Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பணியாரம் வந்து பார்க்க போகிறோம். ரவை பணியாரம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரவை வந்து நான் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாஸில் தான் நான் அளவு அளந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் ரவை எடுத்துக்கிட்டேன். அதே கிளாஸில் வந்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு வந்து நான் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இது கூட ஏலக்காய் ஒன்று ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றிட்டு அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கிறேன். ஃப்ளேவருக்காக நான் நெய் விடுறேன். நெய் விட்டுட்டு நம்ம ரவை எடுத்த கிளாஸ் அளவில் கால் கிளாஸ் அளவுக்கு நான் வந்து ராகி மாவு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ராகி மாவு ஆட் பண்ணிவிட்டு பால் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், கிளறி விட்டுக்கலாம் நல்லா. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்ஸ் கூட வந்து அரிசி மாவு வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். துருவி எடுத்து நீங்கள் தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து குழிப்பணியார சட்டியை வந்து எடுத்து வச்சுட்டு சட்டி ஹீட் ஆனோடனே வந்து நான் வந்து நெய் விட்டுக்கிறேன். எல்லா குழியிலையும் விடுற மாதிரி நெய் விட்டுட்டு நம்ம வந்து நெய் நல்லா பரவலாக விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ஒவ்வொரு குழியிலையுமே வந்து நம்ம வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிக்ஸு கரெக்டாக இருந்தால் வச்சுக்கலாம். நம்ம ரவை போட்டிருக்கனால கொஞ்சம் கெட்டியமாகும். அப்போ வந்து பால் வேணும்னா மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒவ்வொரு குழியிலையாக ஊற்றி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம பால் ஆட் பண்ணியிருக்கோமா, பாலும் நெய்யும் ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ப அடிக்கடி பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. ராகி மாவு சேர்த்துருக்கோம்ல, அதனால வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்த்தியும் கூட. இப்போ கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலே இப்படி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து அன்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஃபுட்டு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி எவ்வளோ பிடிக்குமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு நம்ம குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நைஃப் வச்சு தான் அப்படி லைட்டாக திருப்பி விட்டுக்கிறேன். கொஞ்சம் நேரம் வெந்தவுடனே நம்ம பணியாரத்தை வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையான மணமான வந்து பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ வரும். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.